வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முருக பக்தர்கள் மாநாடு வெற்றி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டாபிக். மாநாடே நாளைக்கு தான் நடக்குது, அதுக்குள்ள எதுக்குடா வெற்றின்னு சொல்கிற அப்படின்னு சில பேர் கேட்கலாம். மாநாடு நாளைக்கு தான் நடக்குது, ஆனால் 5 நாளைக்கு முன்பாகவே அங்கே 6 படை வீடுகள் மாதிரி அரங்கம் அமைத்து 6 படை முருகனுடைய சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பொதுமக்கள் வழிபாடு செய்கிறாங்க. கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்துட்டு இருக்காங்க. இந்த ஐடியாவை யார் கொடுத்ததுன்னு தெரிலங்க. பிரில்லியண்டான ஐடியாங்க. ஏன்னா மக்கள்னால நிறைய பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்காம இருந்திருக்கு. 6 படை முருகன் வீடுகளுக்கும் போய் தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு இன்னும் நிறைய பேருக்கு கிட்டாம இருந்திருக்கலாம். ஆனால் ஒரே இடத்துல 6 படை முருகனையும் தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து ஹிந்து முன்னணியும் பாஜகவும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் மத கலவரத்தை தூண்ட பார்க்குறாங்க பாஜக, ஹிந்து முன்னணி அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு மாத காலமாக கேம்பெயின் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பொதுமக்கள் அதெல்லாம் காதுல கூட வாங்கலை. ஆறுபடை முருகனை வந்து நாங்கள் தரிசனம் மேற்கொள்ளணும், ஒரே இடத்துல 6 படை முருகனையும் பார்க்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும், இப்போ விட்டா எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கிட்டு மக்கள் வந்து அந்த மாநாடு நடக்கக்கூடிய அம்மா திடலுக்கு வந்து இருக்காங்க. இதனால தான் நான் சொன்னேன் மாநாடு வெற்றி, சக்சஸ், மக்களை போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறத இதனால தான் சொன்னேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதில் விஷயம் என்னன்னா, வீக் டேஸ்லேயே அவ்வளோ கூட்டங்க, வீக்கெண்டு சண்டே மாநாடு சொல்லவா வேணும், 5 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கூடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், இப்போ பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் இஷாக் தார் அப்படிங்கிறவர் தான் பாகிஸ்தானுடைய டெபுட்டி பிரைம் மினிஸ்டர். அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நிறுத்துமாறு இந்தியா கிட்ட நாங்கள் கெஞ்சினோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டைம் பாகிஸ்தானு ஒத்துக்கிட்டாங்க. எப்படி தெரியுமா கெஞ்சினோம்? யார் மூலமாக தெரியுமா கெஞ்சினோம்? சவுதியுடைய இளவரசர் மூலமாக இந்தியாவுக்கு போர் நிறுத்த தூது அனுப்பினோம். சவுதி இளவரசர் ஃபைசல் மூலமாக இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட போரை எப்படியாவது நிறுத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கெஞ்சினோம், அது உண்மைதான் அப்படின்னு பாகிஸ்தானுடைய டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் இப்போ ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. எதுக்காக நாங்கள் கெஞ்சினோம், எப்போ கெஞ்சினோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிண்ட்டும் கொடுத்திருக்காரு. இந்தியா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய முக்கியமான விமானப்படை தளங்களை துல்லியமாக தாக்கி அழிச்சாங்க பார்த்தீங்களா, அதனால இதுக்கு மேலே கண்டினியூ ஆனிச்சுன்னா இது பாகிஸ்தானுக்கு நல்லதில்லை அப்படின்னு நாங்கள் காலில் விழுந்துட்டோம் அப்படிங்கிறத பாகிஸ்தான் டெபுட்டி மினிஸ்டர் ஒத்துக்கிட்டாருங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ பாகிஸ்தான் கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்ப்புக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி ஆசிம் முனீர் இருக்கார்ல, அவர் அமெரிக்காவுக்கு வந்து போனாரு. ஆசிம் முனீருக்கு அமெரிக்கன் கவர்மெண்ட் விருந்தெல்லாம் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு ஆசிம் முனீர் சொல்லியிருக்காரு, கூஜா தூக்கியிருக்காரு.
அதனால் ட்ரம்ப் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விருந்தை வந்து வச்சிருக்காரு அப்படின்னு நான் முன்னாடியே போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். சில பேர் நம்பலை. இப்போ பாருங்க, பாகிஸ்தான் கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்கணும் 2026 அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப சோகமான ஒரு அப்டேட்டுங்க. வால்பாறையில் தாயின் கண்முன்னே 7 வயது சிறுமியை ஒரு சிறுத்தை வந்து கவ்விட்டு ஓடிருச்சு. அந்த சிறுத்தையை, அந்த சிறுமியை வந்து மீட்கக்கூடிய பணி வந்து நடந்துக்கு இருந்துச்சு. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லாம் களமிறங்கி தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக வீட்டிலிருந்து 300 மீட்டர் தூரத்தில் 18 மணி நேர தேடுதலுக்கு பிறகு அந்த சிறுமியுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ரொம்ப உச்சகட்ட சோகமான ஒரு செய்தி வெளிவந்திருக்குங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.